கோபி வந்து இப்போ கண்ணீர் கண்ணுல இருந்து வருது பிரியறதுனால இல்லையா? ஏங்க கொஞ்ச நேரமா வச்சிருக்கலாம், என்னங்க இது சிரிக்கிறீங்க? நண்பன் கல்யாணம் ஆக போது சிரிக்கிறீங்க எல்லாம். கல்யாணம் ஆகி போயிட்டாரு.
கல்யாணம் ஆனாதாங்க சிரிக்கும். ஆயிடுச்சா ஆட்டமா ஆடுல திராவிட திட்டுவியே அந்த மாதிரி நீ திட்டி பாரு பாப்போம், அவ்வளவுதான், சோறு கிடையாது உனக்கு.
parithabangal சேனல்ல இருந்த gopi sudhakar இவங்க ரெண்டு பேரும் இணை பிரியாத நண்பர்களா அந்த சேனல்ல வேலை பார்த்துட்டு இருக்கும்போது அது தொடர்ந்து சுதாகர் அவர்களுக்கு கல்யாணம் ஆக போகுது அப்படின்றதுனால அதுல கோபி ஒரு ஓரமா நின்னு ஐயோ எனக்கு மட்டும் ஆகலேன்ற மாதிரி அவர் ஃபீல் பண்ணாரோ இல்லையோ, ஃபீல் பண்ற மாதிரி நிறைய பேர் மீம்ஸ் எல்லாம் போட்டுட்டு இருந்தாங்க. அந்த வரிசையில என்ன ப்ரோ கண்ணெல்லாம் கலங்குது அப்படின்னு கேட்டுட்டு இருக்கும்போது, இல்ல நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன், இவ்வளவு நாள் ஆட்டமா ஆடினல இப்ப வாடான்ற மாதிரி இந்த வீடியோவும் சோசியல் மீடியால வைரலா ஷேர் பண்ணப்பட்டுட்டு வந்துட்டு இருக்குது. இதை பத்தின உங்களோட கமெண்ட் இருந்துச்சுன்னா கீழே வந்து கமெண்ட்ல ஃப்ரீயா என் கூட ஷேர் பண்ணலாம்.
We care என்றும் இளமை லைவ் ஆன் Behindwoods Air பத்தொன்பதாம் தேதி சனிக்கிழமை மாலை நான்கு மணிக்கு.
என்றும் இளமை.
ரீசெண்டாக வெளிவந்துச்சுல ஒரு ஃபோட்டோ, அதையும் நீங்கள் பார்த்துருப்பீங்க. பலராலையும் வந்து நம்ம கேப்டன் சாரா, நம்ம விஜயகாந்த் சாரா அப்படின்ட்டு கேட்கிற அளவுக்கு அந்த ஃபோட்டோ அப்படிங்கிறது இருந்துச்சு. நீங்கள் அந்த ஃபோட்டோவை பார்த்தீங்களா, என்ன உணர்ந்தீங்க?
உடல் ரீதியான பிரச்சனைகள் வந்து கூடாது வந்துருச்சு. ஆனாலும் கூட அவர் வந்து அவர் இருக்கிறார் அப்படின்றது என்னை பொறுத்த வரைக்கும் நான் ஒரு அது ஒரு சந்தோஷமாக எடுத்துக்கிறேன். இருக்கிறார், நம்மளோடு இருக்கார். விஜயகாந்த் சாருக்கு வந்து பொலிட்டிக்ஸ் தான் சார் அவருடைய ஹெல்த்தை ஸ்பாயில் பண்ணுச்சு. மற்றவங்க சொல்கிற மாதிரி நீங்கள் அவரை பயங்கரமாக தண்ணி போட்டாங்க அதெல்லாம் கிடையாது. ஆனால் அதெல்லாம் அவர் வந்து எவ்வளோ அதெல்லாம் எப்போவே நிறுத்திட்டார்.
அந்த ம மன உளைச்சல் அப்படின்னு.
இல்லை அதாவது இல்லை இல்லை அவர் வந்து இவங்க எல்லாருமே வந்து ஒரு போதையில் பேசுகிறான்னு சொல்கிற காலத்தில் குடிக்கிறதே நிறுத்திட்டார். அது யாருக்குமே தெரியாது.
ஓ
நரம்பு ரீதியான ஒரு பிரச்சனைகள் வர்றது, அப்பப்போ ஏதோ ஒரு டங் ஸ்லிப் ஒன்று வர்றதெல்லாம் அன்றைக்கி பெருசுபடுத்தி மீடியாவில் பேசி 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 அவர் போதையில் பேசுகிறேன்னாங்க. அவர் போதையில் பேசுகிற விமர்சிக்கப்படும் போது அவருக்கு போதை பழக்கமே இல்லை. நான் கூடவே இருந்தேன் எனக்கு தெரியும் சார். அரசியலுக்கு வராமல் இருந்தால் நிச்சயமாக அவருக்கு எந்த ஹெல்த் இஷ்யூ வந்திருக்காது.
ம்
அவர் இன்றைக்கி ராஜா தமிழ்நாடும் குனிஞ்சு கும்பிடு போட்டுட்டு இருக்கிற டைமில் எந்திரிச்சு நின்று ஆம்பளையாக நாக்க மடிக்கி விரல நாக்க மடித்து விரல தூக்குனார்ல, அந்த தைரியம் தமிழ்நாட்டில் யாருக்கு இருந்தது? பயமே கிடையாது. மனசுக்குள்ளே வந்து எது கொண்டும் பயம் கிடையாது. கேரவன்லாம் ஒன்றுமே இல்லாத காலத்திலே கூட சும்மா ரோட்டில் போய் எங்கேயாவது பப்ளிக் டாய்லெட்டில் போயிட்டு வந்துட்டு செவன்டி டூ ஹவர்ஸ் நான் ஸ்டாப்பாக நடிப்பார். அவருடைய ஸ்டாமினாவோ அவருடைய கெப்பாசிட்டியோ அதெல்லாம் ஒரு சான்ஸ்லெஸ். நம்ம ஒரு பிறவி எடுத்ததற்கு என்ன செய்யணும் அப்படின்னு ஒன்று அர்த்தம் இருக்குன்னு சொல்லுவாங்க.
ம்
அந்த அர்த்தத்தை எல்லாம் அவர் செஞ்சுட்டார். இன்னும் நிறைய செஞ்சுருக்கணும், கடவுள் அதுக்கு வழி கொடுக்கல. ஆனால் கூட வந்து அவர் வாழ்ந்த வாழ்க்கை ஒரு பெரிய சரித்திரமான வாழ்க்கை. ஒரு மனிதனுக்கு நான் நீங்கள் ஆம்பளையான்னு கேட்பாங்க. ஆம்பளையான ஆளுமை இருக்கணும். அந்த ஆளுமை என்பது எப்படின்னு கேட்டிங்கன்னா, ஐயாயிரம் பேர் இருந்தாலும் அந்த க்ரௌடில் இறங்கி உள்ளே போகிற ஆளுமை. அப்புறம் சினிமாவில் அப்போ சின்ன சின்ன கஷ்டங்கள், அந்த சின்ன சின்ன கஷ்டங்களில் கூட ஒன்றும் பெருசாக எடுத்துக்க மாட்டார். ஒரு சாப்பாடுனா கூட போயிட்டு போகிறா தண்ணி குடிச்சிட்டு போடுன்ற மாதிரி ஒரு ஈஸியான கேரக்டர்.
ம்
இயல்பாகவே ஒரு பாடி கொஞ்சம் ஃப்ளெக்சிபிள், ஃபைட்டு கிட்டலாம் கொஞ்சம் ஈஸியாக பண்ணுவார்.
ம்
ஒன்றும் தனியாக ட்ரைனிங்லாம் எடுக்க மாட்டார். அது போனாவே அவர் வந்துடும். ஏன்னா அந்த வால் ஏறி குதிங்க வச்சுன்னு ஏறி குதிச்சுடுவார். தைரியம் அதில்.
ம்
அதில் ஒரு ஃபைட்டரா இல்லைன்றது வேறு விஷயம். இவர் வந்தாரே மாஸ்டர்லாம் பயப்படுவாங்க, இவர் டூப்பே போட மாட்டேன், எல்லாத்தையும் நானே நடிக்கிறேன் பாரு. ரொம்ப கூட்டம்லாம் வந்துச்சுன்னா இவரெல்லாம் பயப்பட்டு தள்ளலாம் சொல்ல மாட்டார். இவரே தான் இறங்குவார். அந்த ரெண்டு கை வச்சு இப்படி தள்ளான்னு ஒரு பத்து பேர் போய் இப்படி விழுவோம். அது இயல்பாகவே அவர் யாரையும் டம்மல் கை வச்சுருவார், வாங்கி அடிச்சுட்டுருவார். அடினா ரொம்ப ஒரு அரடி தான், என்னடா ராஸ்கல் இப்படி பண்ணுறீங்கன்னு திட்டுவார். கோவம் பயங்கரமாக வரும்.
இத்தனை எவ்வளவு கோடிகள் பார்த்தபோது கூட அந்த அந்த காசை மதிக்கவே இல்லை கடைசி வரைக்கும். நான் பலமுறை கிட்ட பேசுவார், என்ன சிவா இதெல்லாம் வச்சுட்டு இந்த வெள்ளை வேட்டி வெள்ளை சட்டை வேறு எதுவும் போட போகிறதில்ல, நம்ம சாப்பிட்ற எதை சாப்பிட்டாலும்.